தர்மபுரியில் வெற்றி கணக்கை தொடங்கிய பாட்டாளி மக்கள் கட்சி வாக்கு எண்ணும் பணிகள் மிக தீவிரமாக நடந்து வரக்கூடிய சூழ்நிலையில காலை எட்டு மணி முதல் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டுக்கிட்டு வருது. இந்த தபால் வாக்குகளின் முடிவுகள் முன்னிலை நிலவ நிலவரங்கள் வெளியாகி இருக்கு. தபால் வாக்குகள்ல தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி முன்னிலை பெற்றிருக்கிறாங்க. இதே முன்னிலைத்தான் இறுதி வரைக்கும் தொடர்ந்து சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெறுவார்னு கணிக்கவும் படுது. பாட்டாளி மக்கள் கட்சியினர் அங்க கொண்டாட்டத்துக்கும் தயாராகி இருக்கிறாங்க. இந்த தபால் வாக்குகள்ல கடலூர், மயிலாடுதுறை, அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம் உள்ளிட்ட தொகுதிகளில் பாமக திமுகவுக்கு கடுமையான போட்டியை கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் முடிவுகள் என்பது ஏறத்தாழ இரண்டு மணிக்கெல்லாம் தெரிய ஆரம்பித்துவிடும். பன்னெண்டு பன்னிரண்டு மணிக்கெல்லாம் வெற்றி நிலவரங்களை நாம உறுதியிட்டு சொல்லிட முடியும். ஆனால் தபால் வாக்குகள் என்பது பத்தாயிரம் வாக்குகளுக்குள்ளார இருக்கக்கூடிய வாக்குகள். ஏறத்தாழ ஒரு தொகுதிக்கு தபால் வாக்குகள் ஏழாயிரத்துல இருந்து ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் இருக்கு. இதை வைத்து நாம் எதையும் இறுதியிட்டு சொல்லிட முடியாது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லவர்கள் வெல்வார்கள். நன்றி.